ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தனியான்னு சொல்கிற மல்லி விதை, அப்புறம் சீரகம், இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. நம்ம உடம்புல கெட்ட கொலஸ்ட்ராலின் அளவு அதிகரிக்கும் போது நமக்கு உடல்நல குறைபாடு ஏற்படும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதாங்க. இந்த கெட்ட கொலஸ்ட்ரால் இதயத்தை ரொம்பவே வந்து பாதிக்கும். இதயம் சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து உண்டு பண்ணும் இந்த கெட்ட கொலஸ்ட்ரால். நம்ம உடம்புல அதிகம் சேர்ந்தது அப்படின்னா இந்த கெட்ட கொலஸ்ட்ரால் ரத்த நாளங்களின் அடைப்பை வந்து உண்டு பண்ணிடும். அந்த கொலஸ்ட்ரால் வந்து அந்த ரத்த நாளங்களில் படிஞ்சு அது வந்து அடைப்பை வந்து உண்டு பண்ணிடுங்க. இது பார்த்தீங்கன்னா நாளாக நாளாக இதயத்திற்கு போகிற ரத்த நாளங்களை வந்து பாதிச்சிடும். இதனால் இதயத்துக்கு சரியான ரத்த ஓட்டம் கிடைக்காம போயிருங்க. அதனால் பார்த்தீங்கன்னா மாரடைப்பு, பக்கவாதம் இந்த மாதிரி நோய்கள் வர்றதுக்கு ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி தாங்க ரத்த நாளம் அப்படிங்கிறது நம்ம உடல் முழுவதும் இருக்கக்கூடியதுங்க. இந்த ரத்த நாளங்களில் கெட்ட கொழுப்பு படியும் போது நம்மளுடைய இடுப்பு பகுதி, தொடைப்பகுதி, கால் பகுதி தசைப்பிடிப்பு மற்றும் வீக்கத்தை உண்டு பண்ணிடும். நம்மளுடைய கால்களுக்கும் கைகளுக்கும் போதுமான ரத்த ஓட்டம் இல்லாமல் போகும்போது கை கால்களில் வலியும் வீக்கமும் வரும். அதனால தான் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி மூட்டு வலி வருதுங்க. சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா கை கால்களில் உணர்வு இல்லாமல் மரத்து போன மாதிரி இருக்கும். கை கால்களில் ஒரு வித வலி எப்போதுமே இருந்துக்கிட்டே இருக்கும். இதனால் முடி உதிர்வு பிரச்சனையுமே இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நம்ம உடம்புல அளவுக்கு அதிகமான கெட்ட கொழுப்பு படிஞ்சு நரம்புகளிலும் ரத்த நாளங்களிலும் அடப்பு உண்டு பண்ணியிருக்கிறது தாங்க. இதுக்காகத்தான் நம்ம சிறந்த ஒரு வீடியோ அது வீட்டு வைத்தியத்து முறையில் நம்ம பார்க்குறோம். இது எளிய வீட்டு மருத்துவம் தாங்க. ஆயுசுக்கும் கைகால் மூட்டுகளில் வலி இருக்காது. உடல் பலவீனத்தை போக்கி உடலுக்கு சுறுசுறுப்பை கொடுக்கும். இதய சம்பந்தமான பிரச்சனை, சர்க்கரை நோய், அஜீரண கோளாறு இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரக்கூடியது இந்த வீட்டு மருத்துவங்க. இதை ஒரு முறை சாப்பிட்டு பாருங்க, உங்கள் உடலில் இருக்கிற அனைத்து வலிகளையும் போயிடும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு தீர்வு தரக்கூடியது இந்த ரெமடிங்க. மல்லி விதை பார்த்தீங்க அப்படின்னா இதில் அதிக அளவு கால்சியம் சத்து இருக்குது. தனியாக விதைன்னு சொல்லுவாங்க. கால்சியம் சத்து, இரும்பு சத்து, மெக்னீசியம், பொட்டாசியம், விட்டமின் சி, நார்ச்சத்து இந்த மாதிரி நிறையவே இருக்குங்க. இந்த கொத்தமல்லியில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய உடலுக்கு தேவையான நல்ல சத்துக்கள் நிறைய இருக்குது. அதே மாதிரி இதில் நார்ச்சத்து ரொம்பவே அவசியமான ஒரு நார்ச்சத்து நம்ம உடலுக்கு தேவை. அந்த நார்ச்சத்து போதுமான அளவு வந்து இந்த மல்லி விதையில் இருக்குதுங்க. கெட்ட கொழுப்பு படிவதை தடுக்கிறதுக்கு இந்த மல்லி விதை நமக்கு ரொம்பவே நல்லாவே உதவி செய்யுது. ஒரு ஸ்பூன் அளவு வந்து மல்லி விதை, தனியாக விதைன்னு சொல்கிற அந்த மல்லி விதையை வந்து நம்ம எடுத்துக்கிடுவோம். இதை பயன்படுத்துறதுனால கெட்ட கொலஸ்ட்ரால் வந்து படியாதுங்க. கெட்ட கொலஸ்ட்ராலை கரைச்சி வெளியேற்ற தன்மை இந்த கொத்தமல்லி விதையில இருக்குதுங்க. இதில் இருக்கக்கூடிய கால்சியம் சத்து எலும்புகளையும் மூட்டுகளையும் நல்லா வலுப்படுத்தும். அதனால கெட்ட கொழுப்பு படிகிறது, அந்த படியக்கூடிய அந்த படியை விடாமல் வந்து தடுக்கக்கூடிய தன்மை இந்த மல்லி விதையில் இருக்குதுங்க. அதனால் அந்த கொட்டு கொழுப்பு, கெட்ட கொழுப்பு படியலை அப்படின்னா வலிகள் எதுவுமே நமக்கு வராது. ரத்த நாளங்களில் படிஞ்சுள்ள அடைப்புகளை நீக்கக்கூடியது, அஜீரண கோளாறுகளை நீக்கும், உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களும் இதை தாராளமாக எடுத்துக்கிடலாங்க. உடம்பு எப்போதுமே சுறுசுறுப்பாக இருக்கவும் நீங்கள் தாராளமாக இந்த மல்லி விதைன்னு சொல்கிற தனியாக விதையை எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சீரகங்க. இதையுமே ஒரு ஸ்பூன் அளவு வந்து எடுத்துக்கோங்க. சீரகம் அப்படின்னு எடுத்துக்கிடும்போது அகத்தை சீர்படுத்தக்கூடியது சீரகம். சீரகத்துலேயும் நார்ச்சத்து, கால்சியம் இந்த மாதிரி நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. சீரகமும் கெட்ட கொலஸ்ட்ராலை வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த சீரகத்தில் இருக்குது. அதே மாதிரி நம்மளுடைய எலும்புகளை வந்து நல்ல உறுதி வாய்ந்ததாக மாற்றுங்க. மூட்டு வலி சம்பந்தமான பிரச்சனைகளையும் போக்க வல்லது இந்த சீரகம். கைகால் மதபதப்பு, கைகால் குடைச்சல், கைகால்களில் வீக்கம், உணர்ச்சி இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே தீர்வு தரக்கூடியதான் இந்த சீரகங்க. வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளையும் போக்கக்கூடியது, அஜீரண கோளாறுகளுக்கு உடனே தீர்வு தரக்கூடியது. அதே மாதிரி சர்க்கரை நோயாளிகள் வந்து இதை தாராளமாக எடுத்துக்கலாம். சர்க்கரை நோயாளிகளுக்கு இந்த கொத்தமல்லி விதையும் சீரகத்தையும் பயன்படுத்தும் போது ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குங்க. கெட்ட கொலஸ்ட்ராலை குறைச்சி இதயத்தை வந்து நல்லா ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும். உடல் முழுவதும் ரத்த ஓட்டம் சீராக இருக்கிறதுக்கு இந்த சீரகம் உதவுதுங்க. இந்த சீரகமும் ஒரு ஸ்பூன் அளவு வந்து எடுத்துக்கோங்க. மல்லி விதை சொல்கிற தனியாக விதை வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி சீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ரெண்டுமே வந்து சம அளவு வந்து எடுத்துக்கோங்க. ரெண்டையுமே எடுத்து நல்லா வறுத்து நல்லா கொதிக்க வைக்கணுங்க. கொதிக்க வச்சு அந்த தண்ணியை நம்ம வந்து குடிக்கணுங்க. ரெண்டையுமே ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்து தோசை தவாவில் போட்டு பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வந்து நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. அப்புறமா வந்து வறுத்தெடுத்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி வச்சு நீங்கள் அதை கொதிக்க வச்சுக்கோங்க. நான் அடுப்பு சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சு அதை குடிக்கணுங்க. இதை வந்து எப்போ குடிக்கணும் அப்படின்னா வெறும் வயிற்றுல குடிக்கணுங்க. குடிக்கும்போது நம்ம உடலில் மெட்டபாலிசத்தை வந்து நல்லா செயல்பட வைக்கும். வெறும் வயிற்றுல காலையில் எழுந்திரிச்சோம்னா வெறும் வயிற்றுல வந்து குடிக்கணுங்க. இதனால் உடம்புல வந்து எங்கெல்லாம் கெட்ட கொழுப்பு படிஞ்சிருக்கோ அங்கெல்லாம் வந்து உங்களுக்கு அந்த அந்த கெட்ட கொழுப்பெல்லாம் வந்து கரைக்கக்கூடிய தன்மை இந்த சீரகமும் மல்லி விதையிலும் உள்ள கொதிக்க வச்ச தண்ணிக்கு இருக்குதுங்க. உடல் பருமனை குறைக்க நினைக்கிறவங்களும் இதை தாராளமாக குடிக்கலாம். இதில் அதிகமான கால்சியம் சத்து இருக்குது. அதனால் மூட்டு வலி, முதுகு வலி இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் உடல் பலவீனத்தை போக்கி உடலுக்கு நல்ல எனர்ஜியும் தெம்பையும் கொடுக்குங்க. கைகால் குடைச்சல், கைகால் மரத்து போகிறதல் பிரச்சனை, நரம்பு அந்த இரத்த நாளங்களில் உண்டாகக்கூடிய அடைப்பை போக்கக்கூடியதுங்க. சர்க்கரை நோயை கட்டுப்பாட்டில் வச்சுருக்கோம். இந்த எளிய வீட்டு மருத்துவத்தை நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே ரிசல்ட்டு கொடுக்குங்க. இந்த தனியாக விதைன்னு சொல்கிற மல்லி விதை ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. அப்புறமா ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு 5 நிமிஷம் அடுப்பில் வச்சு ஒரு 5 நிமிஷம் அந்த வறுத்த மல்லி விதையும் சீரகத்தையும் போட்டு ஒரு டம்ளர் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை நீங்கள் காலையில் எழுந்திரிச்சது வெறும் வயிற்றுல குடிக்கணுங்க. குடிச்சிங்க அப்படின்னா உடல் ரொம்பவே ஆரோக்கியமானது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.